Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் வந்து வளகாப்பு சீன் அந்த ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. அதாவது கங்காவுக்கு வந்து வளகாப்பு சீன் போயிட்டுருக்கு. இதில் வந்து நமக்கு கிடைச்ச பிடிஎஸ் வந்து விஜய் வந்து நம்ம வேட்டி சட்டையில் இருக்கார், க்ரீன் கலர். அந்த மாதிரி நம்ம லட்சுமி மேம் வந்து க்ரீன் கலர் சாரியில் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து சூப்பராக அவங்களுக்கு கோஆர்டினேட்டாக இருக்குது. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா நம்மளால் மலேசியாவில் பார்க்க முடியல. ஸோ லக்ஷ்மி நம்ம சாமிநாத் சாரில் ஒன்றா வந்து மலேசியாவில் வந்து நம்ம பார்க்கணும், டுகெதராக பார்க்கணுன்னு வெயிட் பண்ணியிருந்தோம். பட் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இப்போ போட்டிருக்க அந்த காஸ்டியூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் மலேசியா. ஆக்சுவலாக மலேசியாவில் எக்ஸ்போவில், இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போவில் அவங்க பை பண்ண அந்த வியர்ஸ் தான். ஸோ அவங்க வந்து பை பண்ணியிருக்காங்க. பட் அதுவும் வந்து அவரும் க்ரீன் செலக்ட் பண்ணியிருக்காரு, மேடமும் க்ரீன் பண்ணி செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் எக்ஸ்போவில் ஒன்றா கலந்துக்க முடியல ஆஸ் ஆஃப் நோ இப்போ. பட் ஃப்யூச்சரில் வந்து போவாங்க, கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த காஸ்டியூம்ஸை போட்டு ரெண்டு பேரையும் ஒன்றா வந்து நம்ம சீரியல்லேயே நம்ம வந்து பார்த்தாச்சு. அதுவும் பிடிஎஸ்ஸாக நமக்கு ப்ரீவியஸாகவே முன்னாடியே வந்து பார்க்கக்கூடிய சான்ஸ் வந்து கிடச்சிருக்கு, இமேஜ் கிடச்சிருச்சு. ஸோ அதுவும் அவங்க ப்ரெக்னன்சி சீன், அவங்க வயிறு தெரிகிற மாதிரி இருக்கக்கூடிய சீனில். ஸோ ரெண்டு பேருக்கும் சூப்பராக அந்த கலர் மேட்சிங் வந்து இருக்குது. ஸோ இது வந்து எக்ஸ்போலாக ரெண்டு பேருமே பை பண்ணது. ஸோ அந்த கோஇன்சிடெண்ட்டாக வந்து அவங்களுக்கு இப்போ வந்து அமைஞ்சு சூப்பராக வந்து இது சீன்ஸ் வந்து மேக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த வந்து சீன்ஸ் வந்து சீரியலில் எப்போ வரும்னு தான் வெயிட்டிங்கில் இருக்கும். இந்த மூமெண்ட் வந்து ஹாப்பியாக எண்டிங் ஆகுமா, இல்லை இது ஒரு பேஸாக இந்த சீரியலில் வந்து புதுசாக ஒரு பிரச்சனையை கலப்புறதுக்கான பேஸாக இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் அப்படின்றது இருக்குது. Because கங்காவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வளைகாப்பு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம காவேரியும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. சேம் அவங்களுக்கு முடிச்ச பிறகு இவங்களுக்கு ஆரம்பிப்பாங்களா, இல்லை அவங்களுக்கு பண்ணுறதே ஒரு பிரச்சனையாக முடியுமா அப்படின்றது போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணுவோம். அடுத்தடுத்த வீடியோஸ் அது அப்கமிங்கில் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக அதை தெரியப்படுத்தும். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க, ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, thank you.